கர்ணன் கதை படிச்சிருக்கீங்களா கர்ணன் உளுந்து கிடக்காரு அர்ஜுனன் விடக்கூடிய வில்லெல்லாம் போய் மாலையா உழுகுது கர்ணன் மேல அர்ஜுனன் வில்லு விடுறாரா மாலையா போய் உழுந்துச்சா யார் மேல உழுந்துச்சு சிவாஜி மேலையா அண்ணன் கர்ணன் படத்தை அப்படியே பார்த்திருக்காரு மாலையா போய் விழுந்துச்சுல இப்ப கிருஷ்ணர் பாக்குறாரு ஏன் அது போய் மாலையா விழுந்துச்சுன்னு கிருஷ்ணர் பார்த்தாரு ஏன்னா கர்ணன் பண்ண புண்ணியம் இந்த அம்பை எல்லாம் மாலையா மாத்திருதுப்பா அதனால அவனுடைய புண்ணியத்தை போய் நான் வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பான்னு கிருஷ்ணர் கிளம்பி போறாருங்க புண்ணியத்தை போய் நான் வாங்கிட்டு வந்துறேன்னு ஒரு அந்தணர் வேஷம் போட்டு கர்ணன் முன்னாடி நிக்கிறாரு இப்ப கிருஷ்ணர் என்ன நினைக்கிற அவனுடைய புண்ணியத்தை ஏதாவது ஒண்ணு பேசி அவன் தரமாட்டேன்னு சொன்னா கூட வாங்கிட்டு வந்துடணும்ன்ற ஒரு ஆசையோட போய் நிக்கிறாரு கர்ணன் போய் சொல்றாரு கர்ணா எனக்கு ஒண்ணு வேணும் கர்ணன் கேட்கிறாரு இந்த நேரத்துல என்ன கேட்க போறாரோன்ற ஒரு பதட்டத்தோட என்னப்பான்னு நீ செய்த புண்ணியங்களை எல்லாம் எனக்கு தாரை வார்த்து தானார் இந்த காட்சி பார்த்திருப்போம்ல நீ செய்த புண்ணியங்களை எல்லாம் எனக்கு தாரை வார்த்தை தான் இப்ப கர்ணன் சிரிக்கிறார் கர்ணன் சிரிக்கிறார் கிருஷ்ணர் கேட்கிறார் ஏன்பா சிரிக்கிற கொடுக்க மாட்டியா உன்னுடைய சிரிப்பு வந்து எனக்கு அச்சுறுத்துறதா இருக்கு கொடுக்க மாட்டியான்னு கர்ணன் சிரிச்சுட்டே சொல்றான் நல்ல வேலை கொடுக்க முடிஞ்சதை கேட்டப்பா கொடுக்க முடிஞ்சதை கேட்டப்பா இங்க வந்து நூறு பொற்காசுகளை கொடுங்க கேட்டிருந்தா என்னால கொடுக்க முடியாது ஒரு புளியோதரை கொடுனா என்னால கொடுக்க முடியாது சாப்பாடு போடுன்னு சொன்னா என்னால கொடுத்துருக்க முடியாது ஆனா என்னால என்ன இந்த நேரத்துல கொடுக்க முடியுமோ அதை கேட்டுட்டேயா கொடுக்க முடிஞ்சதை கேட்டியாப்பான்னு இந்த கர்ணன் என்ன தெரியுமாங்க பண்ணாரு நெஞ்சில் இருக்கக்கூடிய ரத்தத்தை எடுத்து அப்படி புண்ணியத்தை தார வாக்குறாரு அத ஏன் நெஞ்சில் இருக்கிற ரத்தம் உடம்பெல்லாம் ரத்தம் வருது இல்ல கால்ல இருக்கிற ரத்தத்தை எடுத்து தானம் பண்ணிருக்கலாம்ல கரெக்ட்டா ஆனா நெஞ்சில் இருக்கக்கூடிய ரத்தத்தை ஏன்பா எடுத்து கொடுத்தா இந்த இடத்தான் நீங்க கவனிக்கணும் புண்ணிய செய் ஒரு அன்ப செய்யமா நெஞ்சார செய்யணுமா நெஞ்சார செய்யணுமா ஏன் தெரியுமா இடது பக்கம் இருக்கு ஒருத்தருக்கு காசை எடுத்து கொடுக்கோம் நெஞ்சை தொட்டு நெஞ்சார எடுத்து கொடுக்கணும் சட்டையில இடது பக்கமா வச்சாங்களாம் அப்படி கர்ணன் ரத்தம் அப்படி நெஞ்சிலிருந்து வரக்கூடிய ரத்தத்தை எடுத்து நெஞ்சார என்ன தெரியுமா கொடுத்தாரு செய் புண்ணியம் வினையச்சம் தமிழ்ல இங்க தமிழ் ஆசிரியர்களுக்கு தெரியும் செய் புண்ணியம் வினையச்சம் நான் செய்த புண்ணியம் செய்யும் புண்ணியம் இந்த புண்ணியத்தினால இன்னொரு புண்ணியம் வருது இல்ல அந்த புண்ணியம் மூணையுமே நான் உனக்கு தானமாக கொடுக்கிறேன் மூணு கால புண்ணியத்தையும் கர்ணன் தானமா கொடுத்தாராம் இப்ப கிருஷ்ணருக்கு ஒரு குற்ற உணர்வு வருது இப்படியா போட்டவன போய் கேட்டமேப்பா கிருஷ்ணருக்கு ஒரு குற்ற உணர்வு வரும்ல உள்ளத்தில் அல்ல உள்ள உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வஞ்சகன் கண்ணனடான்னு எழுதியிருப்பாரு கண்ணதாசன் எழுதின பாட்டு இந்த கிருஷ்ணருக்கு ஒரு குற்ற உணர்வு ஐயோ நம்ம வஞ்சகனா ஆயிட்டோமே இப்படிப்பட்ட ஒரு கர்ணனை கடைசி நேரத்துல கொடுக்க முடிஞ்சதை கேட்டியப்பான்னு நெஞ்சை தொட்டு மூன்று கால புண்ணியத்தையும் தானம் பண்ணறையா இந்த கர்ண இந்த கையில கர்ணனுடைய ரத்தம் பட்ட உடனே கிருஷ்ணருக்கு ஏதாவது கொடுக்கணும்னு ஆசை வந்துச்சா இந்த கண்ணனுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு ஆசை வந்துச்சா அவர் கேட்கிறாரு கர்ணா உனக்கு நான் ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் கண்ணா நீதானே எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருந்த உனக்கு நான் ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் கர்ணா உனக்கு என்ன வேணும்னு கேட்டார் இப்ப அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் கேட்டதனால கொடுத்தார் ஆனால் கர்ணனுக்கு விஸ்வரூபத்தை தானா காட்டுற கடவுள் தானா காட்டுறாரு அன்பினுடைய சுரூபத்தினால உனக்கு என்ன வேணும் கேட்டார் கர்ணனுடைய வார்த்தை என்ன தெரியுமா கர்ணனுடைய வார்த்தை என்ன தெரியுமா இன்னொரு பிறவி என்று இருந்தால் இன்னொரு பிறவி என்று இருந்தால் அந்த பிறவியிலும் இல்லைன்னு என்கிட்ட யாராவது வந்தா அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத வரத்தை மட்டும் எனக்கு கொடு கர்ணான்னு கேட்டான் கொடு கர்ணான் கிருஷ்ணர் அழுத அது கிருஷ்ணர் அழுத இடம் இல்லைன்னு ஒருத்தர் சொல்லாம இந்த வரத்தை மட்டும் எனக்கு கொடுக்கணா கிருஷ்ணர் யோசிக்கிறார் இப்படியான ஒருத்தரை சார் கர்ணன் இறந்த போது தர்ம தேவதை வந்து அழுகுறாங்க தர்ம தேவதை வந்து அழுதாங்க குந்தி தேவி அழுகிறாங்க தர்ம தேவதை குந்திட்ட கேக்குறாங்க நீ ஏமா அழுகிற நீயே அழுகுற உனக்கு இந்த மிச்சம் அஞ்சு இருக்கா எனக்கு இந்த உலகத்திலே இருந்த ஒரே மகன் இறந்து தர்ம தேவதைகள மலை கொடுக்கும் மேகமோ இரண்டு மாதம் வயல் கொடுக்கும் மூன்று மாதம் பசு கொடுக்கும் நான்கு மாதம் பார்த்திபனாம் கர்ணனுக்கோ நான்கும் மாதம் நான் சிறந்த நங்கையனின் கண்கள் நற்பொருளை தேடிச் சிறந்தது நாவலரின் கால்கள் பாடி சிவந்த பாவலரின் கண்கள் கொடுத்தே சிவந்தது கர்ண மகாராஜா திருக்கரம் தானே எழுதியிருப்பாங்க கொடுத்து கொடுத்து சிவந்ததா எப்பப்பா மகிழ்ச்சி அறம் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் வள்ளுவர் இந்த பொருள் எங்க போய் பத்திரமா வைக்கிறது நம்ம சம்பாதிச்ச பணத்தை எங்க போய் பத்திரமா வைக்கிறது பேங்க்ல வைப்போமா திடீர் திடீர்னு பேங்க் திவாலாயிருது கரெக்டா சரி வேற எங்கப்பா வைக்கிறதுனா நிலத்துல போடுவோமா அது அடுத்த உனக்கு சொத்து வள்ளுவர் சொல்றாரு நீங்க சம்பாதிச்ச பணத்தை எங்க தெரியுமாப்பா வச்சா பத்திரமா இருக்கும் பசித்தவனுடைய வயிறு இருக்குல்ல இந்த பசித்தவனுடைய வயிற்றுல கொண்டு போய் நீ சம்பாதிச்ச பணத்தை வச்சிருப்பா அந்த பணம் நிரந்தரமாக இருக்கும் பாரு அற்றார் அலிபசி தீர்த்தார் அத்தொருவருக்கு பெற்றார் பொருள் வைப்புலி நீ சம்பாதித்த பணத்தை பசிச்சவனுடைய வயிற்றுல கொண்டு போய் வச்சிருப்பா அதுதான் உன் பொருளை கொண்டு வந்து உனக்கு சேர்க்கும் அப்படின்னு வள்ளுவர் நமக்கு கற்றுக் கொடுக்குற